Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு நம்பர் சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப எல்லா நம்பரும் ஏஞ்சல் நம்பருமே ரொம்ப நல்ல நம்பர் தான். இது வந்து எனக்கு பர்சனலாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப கனெக்டான இது ஒரு நம்பரு. இது என்ன நம்பர் ஏஞ்சல் நம்பர்னா 121. இந்த ஏஞ்சல் நம்பர் இது வந்து என் லைஃப்ல இது வந்து கண்டிப்பாக டைப் பண்ணுங்க. இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்பர் 121 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. இது வந்து என்னோட லைஃப்ல ஃபர்ஸ்ட் எப்படி கனெக்ட் ஆச்சுன்னு சொல்றேன். இது வந்து நடந்தது ஒரு 10-11 இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்துச்சு. அப்போ வந்து நானும் என்னோட ஃப்ரெண்டும் காலையில ஜிம் போவோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஜிம் போகிறப்ப எனக்கு இந்த 121 ஏஞ்சல் நம்பர் வந்து எல்லா பக்கமும் கண்ணில் படுது. காரில் கண்ணில் படுது, எங்கேயாவது ஒன்று கண்ணில் படுது. ஏதாவது ஃபோன் நம்பர் இருக்குன்னா கரெக்டாக அந்த 121 மட்டும் கண்ணில் படும். நிறைய டைமில் கண்ணில் படுறது, பில்ல கண்ணில் படுறது, அதுவும் அந்த ஜிம் போகிற டைம்ல ரொம்ப ஜாஸ்தியாக கண்ணில் படுறது. எனக்கு ஒன்றுமே புரியல, ஏன் இப்படி பட்டுட்டே இருக்கு அப்படின்ட்டு. நான் என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு இங்கே பாரு, இது பண்ணு, இது பாரு, இங்கே பாரு, இங்கே பாருன்னா அதுக்கு ஒன்றுமே புரியல. அவங்களுக்கு என்னமோ சொல்றா அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்குமே புரியல. எனக்கு அப்போ ஏஞ்சல் நம்பரோட இது அதெல்லாம் ஒரு 10 years 11 years before நடந்துச்சு. எனக்கும் ஒன்றுமே புடிபடவே இல்லை. என்னவா இருக்கும் இந்த 121க்கு மீனிங், ஏன் இப்படி கண்ணில் காட்டுது, கோயின்சிடென்ஸாகவே தெரில. இது ஒரு தடவை ரெண்டு தடவை நடந்தா கோயின்சிடென்ஸ்னு சொல்லலாம். இதுவே நம்ம அப்படியே திருமண பக்கம்லாம் இப்படி பட்டா எப்படி இருக்கும், கண்ணை திறந்தா இப்படி பட்டா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு டீப்பரா இருந்தது. அப்போ வந்து ஏன்னா அப்ப நடந்ததுக்கும் இப்ப நான் சொல்ல போறதுக்கும் பயங்கரமான கனெக்ஷன் இருக்கு. எனக்கு அப்ப நடந்ததோட மீனிங், அந்த நம்பரோட மீனிங் இந்த புக்கு கையில வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, இப்படி ஒரு மீனிங்கா அப்படின்ட்டு. இந்த படிக்க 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 அவ்வளோ கூஸ்பம்ஸ் ஆச்சு. அப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நாங்க அந்த ஜிம்க்கு போறப்ப அந்த நல்ல பெரிய ஜிம் தான், ஏசி ஜிம்மா தான் இருந்துச்சு. நிறைய ட்ரெட்மில் இருந்தது. ட்ரெட்மில் எத்தனை இருந்தது, 4 இருந்ததுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ட்ரெட்மில்ல நல்லா பண்ணுவாங்க. என்னால மட்டும் ட்ரெட்மில் ஓடுறதுக்கே எனக்கு பயம், அதுல நடக்கிறதுக்கே பயம். ஏன்னா கொஞ்ச நேரம் நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா அந்த ஸ்டாட்டிக் எனர்ஜி எனக்கு பயங்கரமா கனெக்ட் ஆகும். எப்படி ஸ்டாட்டிக் எனர்ஜினா, அந்த எதையாவது தொடுறப்ப அப்படியே ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும்ல, திடீர்னு கதவை ஓப்பன் பண்றப்ப திடீர்னு கையில ஏதோ நெயில்ஸ்ல ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும், யாரையாவது தொடுறப்ப ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டாட்டிக் எனர்ஜி எதையாவது தொடுறப்ப டக்குன்னு அங்க ஒண்ணுமே இருக்காது, கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும்ல. எல்லாரும் அந்த ஜிம்ல வந்து சூப்பரா பண்ணாங்க. என்னால எல்லாமே பண்ண முடியுது. அந்த ட்ரெட்மில்னாலே எனக்கு கருக்குன்னு இருக்கும், அது விருக்கு விருக்குன்னு ஷாக் அடிக்கும் தெரியாம. அதாவது நடக்கிறப்போ இல்ல ஜாக் பண்றப்போ தெரியாம அந்த சைட்ல அந்த ஹேண்டில்ல பட்டுருச்சு, அவ்வளவுதான், விருக்குன்னு பட்டுரும். அது ஜாகிங் பண்றப்பெல்லாம் நான் தடுமாறிடுவேன், அந்த அளவுக்கு இருந்தது. நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கேன் அவங்க கிட்ட, ஜிம்கிட்ட, ஜிம் வச்சிருக்கவங்க கிட்ட ஓனர்ட்டே கம்ப்ளைண்ட் பண்றேன், இது ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, சரி பண்ணுங்க சரி பண்ணுங்கன்னு. அவரு வந்து தொட்டு தொட்டு காமிச்சு இல்லவே இல்லை, இத்தனை பேர் பண்றாங்க, உங்களுக்கு மட்டும் எப்படி ப்ராப்ளம் ஆகும், கிடையவே கிடையாது, அப்படிலாம் இல்லை அப்படின்னாங்க. அதுக்கு மேல என்னால ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் ஃபுல் ஸ்லீவ் ட்ரெஸ் போட்டுக்கிறது, அந்த ஹேண்டில் ரெண்டு சைடையும் வந்து ஒரு டவல் போட்டு கவர் பண்ணிட்டு தொட்டா கூட கொஞ்சம் ப்ரொடெக்டடா இருக்க மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு அதுக்கு மீனிங் புரியல. இது ரெண்டுமே சைமல்டேனியஸா நடந்தது. அந்த 1 to 1க்கு மீனிங் புரியல எனக்கு மட்டும். ஏன் இந்த ஜிம்ல வந்து இந்த ஏன்னா ட்ரெட்மில் ஓடினாதான் ப்ராப்பரா ஏதாவது வெயிட் லாஸ்லாம் பண்ண முடியும், அது மட்டும் என்னால ஏன் பண்ண முடியலன்ட்டு இந்த ரெண்டு குழப்பம் வந்து அப்ப எனக்கு ஓடிட்டு இருந்தது. அப்பதான் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்ச டைம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கிளாரிட்டி, அரைகுறையான கிளாரிட்டியோட ஏதோ ஓடிட்டு இருந்தது அப்போ எனக்கு. இந்த புக்கு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து யூஎஸ்ல இருந்து வாங்கினேன். இந்த புக்கில் இங்க பாருங்களேன், இந்த புக்கில் வந்து உள்ள போட்டிருக்கு 1 to 1 angel நம்பரோட மீனிங். அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். ஏன்னா எல்லாத்து லைஃப்லையும் இது கிடைக்க தான் போகுது, ஏதோ ஒரு விஷயம் நடக்க தான் போகுது. ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து என் மூலியமா தான் வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர் தமிழ் மக்களுக்கு நிறைய ஏஞ்சல் நம்பரை வந்து பாக்குறாங்க, அதுக்கோட மீனிங் எல்லாம் கேட்குறாங்க, என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதனால நீங்க ஒரு பெரிய ஏஞ்சலா ஆயிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்க பாருங்களேன், 1 to 1 அதே நம்பர். இந்த நம்பரோட மீனிங் வந்து இங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த நம்பரை அதிகம் பார்க்கறப்போ நம்மளோட லைஃப்ல நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்க அப்படின்னா அதை ஆர்கனைஸ்டா பண்ண ஆரம்பிங்க. அது வந்து நீங்க ஒரு பெரிய கிஃப்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கு உங்களோட லைஃப்ல, அந்த கிஃப்டை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களோட லைஃப்ல வந்து இதை வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனா தள்ளி போயிட்டே இருக்கு, பண்ண முடியல அப்படின்னா ப்ராப்பரா அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு மணி நேரம் அதுக்குன்னு டைம் அலாரம் வச்சுட்டு அந்த அந்த ஒரு மணி நேரத்துல அந்த வேலையை பண்ணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக் எடுங்க, திருப்பி ஒரு மணி நேரம் அலாரம் வச்சு அந்த வேலையை பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க எந்த வேலை மேல இந்த நம்பரையும் பாக்குறீங்க, உங்களோட வேலையில எஃபர்ட் போடுறீங்க, அதுல டீப்பர் கனெக்ஷன் ஆகுறீங்க அப்படின்னா பயங்கரமான சக்சஸ் வந்து உங்களோட லைஃப்ல கிடைக்கும். அதே மாதிரி இதுல ஸ்டாட்டிக் எனர்ஜின்ற வார்த்தை இதுல கொடுத்துருக்காங்க. ஸ்டாட்டிக் எனர்ஜி வந்து எப்பெல்லாம் ஆகும் அப்படின்னா, நமக்கு நிறைய நிறைய விஷயம் நமக்கு கிடைச்சிருச்சு, நிறைய எனர்ஜி நம்ம வந்து கெயின் பண்ணிட்டோம், ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன்ஸ்லாம் வந்து ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதை எப்படி வந்து வெளிப்படுத்துறதுன்னு நமக்கு தெரியாது. அப்ப நமக்கு நிறைய டேலண்ட் இருக்கும், நமக்கு வந்து நிறைய டேலண்ட்னு சொல்றதை விட நம்மளால வந்து முடியும், சில விஷயங்கள் நம்மளால முடியும், ஆனா பண்ணாம இருப்போம். ஸோ அந்த பண்ணாம இருக்காத, ஒண்ணு நினைச்சிட்டேன்னா அது பண்ண ஸ்டார்ட் பண்ணு, வெயிட் பண்ணாத. உன்னோட எனர்ஜியும் உன்னை சுத்தி இருக்கிறவங்க கிட்டயும் நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படின்றது தான் 121 ஏஞ்சல் நம்பருக்கு மீனிங்.
அந்த டைம்ல எனக்கு நடந்த எப்பயோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்டும் இந்த புக்கை படித்த உடனே எனக்கு அப்படியே அந்த கனெக்ஷன் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும். அதே ஸ்டாட்டிக் எனர்ஜி போகிறப்போ 1 to 1 பார்க்குற ஜிம்முக்கு போகிறப்பெல்லாம் ஸோ அந்த ஃபீல் அது வந்து சொல்லவே முடியாது. அது உங்களோட லைஃப்ல வந்து ஒவ்வொரு நம்பர் பார்க்குறப்ப சில மீனிங் புரியறப்போ உங்களுக்கு 100% புரிய வர ஆரம்பிக்கும். ஏன்னா ஏஞ்சல் நம்பர் ஒருத்தவங்க பார்க்குறீங்க கண்டினியூஸாக 1111 பார்க்குறீங்க, 222 பார்க்குறீங்க, 333 பார்க்குறீங்கன்னா எல்லாத்துக்குமே மீனிங் இருக்கு. மீனிங் இல்லாமல் ஏஞ்சல் நம்பர் சும்மா டைம் பாஸுக்கெல்லாம் காட்டிட்டு போவாது. நான் நமக்கு என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கெல்லாம் அது மீனிங்கோட தான் காட்டும். இப்பதான் வந்து எனக்கு தெளிவா ஓகே இந்த நம்பருக்கு இந்த மீனிங். அது வந்து இப்போ 1111 பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பர்சனலாக இப்போ டேரோ ரீடிங்ல கேட்குறப்ப இந்த பர்சன் ஏன் 1111 பார்க்குறாங்க, உங்களுக்கு என்ன மீனிங் நடக்குது அப்படின்றத தெளிவாக டேரோ ரீடிங்கும் ஏஞ்சல் ரீடிங்கும் நமக்கு மெசேஜ் சொல்லும். ஸோ அந்த அளவுக்கு இப்பதான் நான் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு பொசிஷனுக்கே வந்திருக்கேன். எல்லாம் வந்து இவ்வளோ படிச்சு. ஸோ இது எதுவுமே வந்து சும்மா சொல்றதெல்லாம் இல்லை, சும்மா நடக்கிறதெல்லாம் நம்மளை மீறி ஒரு ஹையர் பவர் இருக்கு. அந்த ஹையர் பவர் வந்து நம்மளை கைட் பண்ணிட்டே தான் இருக்கு. ஸோ அந்த கைடன்ஸை நம்ம ப்ராப்பராக எடுத்துட்டு போறப்ப நமக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். எல்லாரும் இந்த புக்கெல்லாம் போடுறாங்க அப்படின்னா எல்லாம் ரிசர்ச் பண்ணாமலா போடுவாங்க, சும்மா டைம் பாஸ்க்காக போடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பயங்கர லைஃப்ல வந்து பெரிய சேஞ்சஸ் கொடுக்குற விஷயம்னு வச்சுக்கோங்களேன் ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம். ஸோ உங்களோட லைஃப்லேயும் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லுது. அந்த விஷயத்த நீங்கள் பண்ணுங்க, லைஃப்ல சக்ஸஸ் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஏஞ்சல் நம்பர் பார்க்குறீங்க, உங்களுக்கு அது என்ன மீனிங் கொடுக்குதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு அது என்ன மீனிங்னால நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் நெக்ஸ்ட் உங்களோட லைஃப்ல என்ன பண்ணணும் என்ன பண்ண வேண்டாம் அப்படின்ற கைடன்ஸ் தான் இந்த மெசேஜஸ் கொடுக்குது. இதெல்லாம் தான் tarot reading வந்து நம்ம வந்து கொடுக்குது. இப்போ டேரட் ரீடிங்கும் ஏஞ்சல் மெசேஜும் இப்போ காமனாகவே இவ்வளோ கனெக்ட் ஆகிறப்ப இன்னும் பர்சனலாக பார்க்குறப்ப ரொம்ப நல்லா கனெக்ட் ஆகும், பயங்கரமான மெசேஜஸ் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு லைஃப்ல கிடைச்ச கிஃப்டாக நம்ம நினச்சிக்கலாம். யூனிவர்ஸ் நமக்கு கொடுத்த கிஃப்ட், ஏஞ்சல்ஸ் நமக்கு கொடுத்த கிஃப்டாக நினச்சிக்கலாம். ஏஞ்சல்ஸ்னா ஏஞ்சல்ஸ் மட்டுமே இல்லை, நம்மளோட குலதெய்வம் ஒரு ஏஞ்சல் தான், நம்மளோட இஷ்ட தெய்வம் நம்மளோட ஒரு ஏஞ்சல் தான். ஸோ எல்லாமே நம்ம வந்து சூப்பராக யூனிவர்சலோட பிளெஸிங்ஸ் எப்படி வேணாலும் நம்ம கூட கனெக்ட் ஆகும். ஓகே, உங்களுக்கு ஏதாவது பர்சனல் ரீடிங், உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப பார்க்குறீங்க ஒன்றுமே புரியாமல் குழப்பத்தில் இருக்கீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன் கண்டிப்பாக எதனால் நீங்கள் இதை பார்க்குறீங்க, என்ன பண்ணலாம் அப்படின்றத. ஓகே, இப்போது நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல்ஸ் மெசேஜாக இருக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு இருக்கு. உங்களோட தெய்வங்கள்ட்ட இருந்து நீங்க எந்த தெய்வத்தை வேண்டுறீங்களோ அவங்க கிட்ட இருந்து நல்ல ஒரு பாதுகாப்பு இருக்கு. என்ன விதமான ஒரு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க சேஃபர் சைட்ல இருப்பீங்க. அதெல்லாம் வந்து தலைக்கு வந்து தலப்பாகையோட போன மாதிரி இவ்வளோ பிரச்சனை வரப்போகுதுன்னு பயந்த விஷயங்கள்லாம் அப்படியே அழுங்காம பட்டும் படாம வெளியே போறத உங்களால இந்த வாரம் ரொம்ப நல்லாவே பார்க்க முடியும். சேஃபான ஒரு இடத்துல இருக்கீங்க. அதாவது உங்களோட ரொம்ப பழைய ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்ல இருந்து திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வர மாதிரி இருக்கும். ஆனா வந்த பிரச்சனை காணாம போறதுக்கு உண்டான அமைப்பும் இருக்கும். உங்களோட மனசை வந்து சாந்தப்படுத்துறதுக்கும் உண்டான எனர்ஜி வந்து இந்த வாரம் ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்க வந்து உங்களை மட்டும் ப்ரொடெக்ட் பண்ணிக்கல, உங்களை கூட இருக்கிறவங்களும் சேர்த்து சில விஷயத்துல உங்களை அறியாமலே நீங்க காப்பாத்திட்டு இருக்கீங்க. உங்களை அறியாமலே வந்து நீங்க ஒரு இது பண்ணணும் அப்படின்னு இல்லாமலே நீங்க செய்யக்கூடிய செயல்கள் உங்களை சுத்தி இருக்க குடும்ப நபர்களுக்கு ரொம்ப சேஃபர் சைட்ல இருக்கு. அதாவது ஒரு சின்ன வயசுல நம்ம தாத்தா கொள்ளு தாத்தா இவங்கெல்லாம் வச்சுட்டு போன மரம் வந்து இப்போ வந்து ரொம்ப பெருசாகி அந்த இடத்துல வந்து நிழல் கொடுக்குது அப்படி இருக்குல்ல. ஸோ அப்போ அவங்க வந்து அவங்களோட பெனிஃபிட்ஸ்க்கு பண்ணவே இல்லை. அவங்க வச்சிருக்காங்க நல்லது நடக்கணும்ட்டு, ஆனா அவங்களோட பேரன் பேத்திங்க அதுல பெனிஃபிட்ஸ் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் எடுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இந்த வாரம் ரொம்பவே நல்லா இருக்கு. சில முக்கியமான விஷயங்கள்ல இந்த வாரம் வந்து நீங்க செயல்பாடு எடுப்பீங்க, ஆக்ஷன்ஸ் எடுப்பீங்க. அதுக்குண்டான வேலைகள்லாம் வந்து தடங்குனதெல்லாம் வந்து நீங்கி இந்த டைம் வந்து ஆரம்பிச்சிருவீங்க. உங்களை வந்து யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. நீங்க வந்து இது நான் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா நீங்க பண்ணுவீங்க, அவ்வளவுதான். யாரும் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணியோ இல்ல திட்டியோ என்ன பண்ணாலுமே உங்களை ஸ்டாப் பண்ண முடியாது. நீங்க நினைச்ச வேலையை ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா செய்வீங்க.
அதே மாதிரி ஏதாவது வந்து பொருள்லாம் வந்து காஸ்ட்லியான பொருள் இருக்குன்னா அதெல்லாம் வந்து நீங்கள் சேஃபாக வச்சுக்கணும். அது தொலைஞ்சது இந்த வாரம் அப்படின்னா அது திருப்பி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கடலுக்குள்ளே போட்ட மாதிரி திருப்பி கையில் வந்து எடுக்கவே முடியாது. ஸோ உங்களோட பொருளை நீங்கள் பத்திரமா சேஃபாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஹேண்டில் பண்ணுற விதம் சில காஸ்ட்லியான பொருளாக இருக்கும், ஏதாவது நகையாக இருக்கும், நீங்கள் இங்கே அங்கன்னு வச்சுட்டு அப்புறம் காணான்னு சொல்லிடுற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா அது காணாமல் போச்சுன்னா இந்த வாரம் அது திருப்பி கிடைக்கிறது கஷ்டம். அதனால சேஃபாக வச்சுக்கிறது உங்கள் கையில தான் இருக்குது, உங்கள் பொறுப்பு தான். அதே மாதிரி நீங்கள் இந்த வாரத்துக்கு உங்களுக்கு எப்போவாவது வந்து தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரொம்ப ட்ரைன் ஆயிட்டீங்க, ரொம்ப டவுனாக ஃபீல் ஆகுது அப்படின்னா கொஞ்சோண்டு குளிக்கிற தண்ணியில் சால்ட்டு போட்டு அந்த தண்ணியில் குளிங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு தூக்கம் வரும், ரொம்ப காமாகவும் இருக்கும் மைண்டு. இந்த வாரமே உங்களுக்கு மார்னிங் டைம்ல எல்லாம் பயங்கர குதிச்சு குதூகலமாக வேலை செய்வீங்க. உங்களோட வேலையில வந்து பயங்கர ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. உங்களோட வேலையில யாரும் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு ஆக்டிவா இருப்பீங்க. உங்களோட கூட நல்ல சப்போர்ட்டிவா இருப்பாங்க. உங்களோட ஃபேமிலி மெம்பர், அதாவது உங்களோட அம்மாவா இருக்கலாம், இல்லை உங்களோட பொண்ணா இருக்கலாம், பையனா இருக்கலாம், அந்த மாதிரி ஃபேமிலி மெம்பரோட பிளட் ரிலேட்டிவ் வந்து பயங்கர சப்போர்ட்டிவாக இந்த வாரம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களோட வீட்டில் இருக்கவங்க, ஒரு டயலாக் இருக்குல்ல, குட்டி 8 அடி பாஞ்சா, ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா 8 அடி பாஞ்சா குட்டி வந்து 16 அடி பாயுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு வர்ற அடுத்த சந்ததியர் வந்து அவ்வளோ ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு சின்னதாக லைட்டாக சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க படக்குன்னு எல்லா விஷயத்தையுமே வந்து கற்றுக்குவாங்க. ஸோ இது ஃபேமிலி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்பவே ஷார்ப்பாக இருக்குது. இதே வந்து டாக்டருக்கு படிக்க வைக்கணும், அவங்க அம்மா அப்பா டாக்டராக இருக்காங்கன்னா அவங்களோட பசங்க வந்து ரொம்ப நல்லா இன்னும் பெட்டராக அவங்களோட ஃபீல்டில் அவங்களோட ஒர்க்கை கொடுப்பாங்க. ஸோ இதில் இந்த எனர்ஜிலாம் அம்மா அப்பாவை பார்த்து கற்றுக்கிட்டு அதில் இன்னும் பெட்டராக ஷைன் ஆகக்கூடிய டைம் வந்து இந்த வாரம் இருக்குது. அதே மாதிரி இப்போ பேரண்ட்ஸ் வீட்டில் இருக்காங்கன்னா ரொம்ப பெரிய ரோல் மாடலாக இருக்க போகிறாங்க. இந்த வாரம் நீங்கள் ஒவ்வொரு பண்ணுற விஷயத்தையும் அப்படியே காப்பி அடிப்பாங்க குழந்தைங்க. அதனால நல்ல விஷயத்தையும் அவங்க முன்னாடி பேசுறதையும் செய்யறதும் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களோட லைஃப்ல லாங் டைம்ல வந்து அது சப்போர்ட்டிவாக இருக்கும். அவங்களோட லைஃப்ல ஒரு சேஞ்சஸ் உண்டு பண்ணுறதுக்கு, அவங்களோட மனசுல நல்ல விஷயங்கள் பதியறதுக்கு, இதெல்லாம் இந்த வாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. இதுதான் உங்களுக்கு நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான Angels message. நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு நல்ல பண வரவு இருக்குது. பண வரவில் எந்த பயமும் நீங்கள் தேவைப்பட வேண்டியதில்லை. நல்ல சேமிப்பு இருக்கும், ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். உங்களோட பண வரவு வந்து நீங்கள் இவ்வளோ நாள் போட்ட எஃபர்ட்டுக்கு இந்த டைமில் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தே அந்த பண ஈர்ப்பை வந்து ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அது வந்து ஒரு நிம்மதியாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு தேவையான விஷயங்களெல்லாம் வந்து தெளிவாக பண்ணிக்குவீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், ஒரு ட்ரெஸ்ஸஸ் கொடுக்குறீங்க, வேற ஏதாவது பொருளாக வாங்கி கொடுக்குறீங்க, நகையாக வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்குண்டான அமைப்பெல்லாம் இந்த வாரம் நல்லா இருக்குது. ஏன்னா உங்களோட கையில் வந்து பணம் தங்கும். நீங்கள் யாருக்காவது பண்ணணும், அவங்களுக்கு ஒன்று வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்குண்டான கேஷ் உங்களோட கையில வந்துடும். அந்த அளவுக்கு அபண்டன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கு. பல விஷயங்கள்ல வந்து தெளிவாக இப்போதான் நீங்கள் ரூட் பிளானே பண்ணியிருக்கீங்க. நீங்கள் பண்ணின பிளான்ல ப்ராப்பராக நடக்க ஆரம்பிப்பீங்க. ரொம்ப லாங் டேர்ம் பிளான் கூட இப்போ உங்களால் தெளிவாக நீங்கள் போட்டிருப்பீங்க. நீங்கள் என்ன பிளான் போட்டிங்களோ யாருமே வந்து அந்த பிளான்க்கு வந்து பெரிய சப்போர்ட் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் தனியாக ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நடந்து போவீங்க. ஏன்னா உங்களுக்கு டிவைன் பிளெஸிங்ஸ் இருக்குது. டிவைன் பிளெஸிங்ஸ் உங்களை எங்கேயுமே எந்த இருட்டுக்குள்ளேயும் தள்ள போகாது, தள்ளாது. உங்களுக்கு வெளிச்சத்தை காமிச்சிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு எல்லா பாதையும் தெரிய வந்துட்டே தான் இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒரு குழப்பத்தில் இருந்தீங்கன்னா கூட உடனே அதுக்குண்டான ஆன்சர் உங்களோட லைஃப்ல கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ரிஸ்கெல்லாம் சில ரிஸ்க் வந்து உங்களோட லைஃப்ல எடுக்கிறீங்க. நீங்கள் நிறைய ரிஸ்க் எடுக்கிறீங்க. பட் நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் அதெல்லாமே வந்து உங்களுக்கு இப்போதான் வந்து இதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணுறோமா, இது ரொம்ப ரிஸ்கியாக இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் வரும். அந்த ஃபீல் வந்தாலுமே நீங்கள் வந்து ரொம்ப ஹையர் எனர்ஜியில தான் இருக்கீங்க. அதனால உங்களை யாரும் டச் பண்ணவே முடியாது. நீங்கள் எடுக்கிற ரிஸ்க் எல்லாமே வந்து உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். ரிஸ்க் எடுக்காம ஒரு சும்மாவே உட்காந்துட்டு இருந்தா நம்ம வந்து சக்ஸஸே பார்க்க முடியாது தானே. ஸோ நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறதுல தப்பே கிடையாது, தாராளமாக எடுக்கலாம். சில விஷயத்த வந்து புதுசாக நீங்கள் கற்றுக்கிறீங்க, உங்களோட லைஃப்பில் புது பர்சன்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுறீங்க, அவங்க உங்களுக்கு நிறைய விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க. எப்படி வந்து ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும் அப்படின்ற சில ஐடியாக்களை வந்து ரொம்ப சிம்பிளான வேலை சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்ச் பண்ணி ரொம்ப பெட்டராக வந்து சென்ஸ் பண்ணிக்குவீங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு இந்த வாரம்லாம் வந்து இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது இதுதான் நடக்க போகுது, இவங்க கிட்ட பேசலாம், இவங்க கூட பேச வேண்டாம், இந்த விஷயம் பண்ணலாம், இந்த பொருள் வாங்கலாம், இது வாங்க வேண்டாம் அப்படின்றதெல்லாம் இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். யார் வந்து பொய் பேசுறாங்க, யார் ஏமாத்துறாங்க, அதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா கண்டுபிடிச்சிருவீங்க இந்த வாரம். ஸோ அந்த அளவுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக உங்களுக்கு இருக்கு. ஸோ நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறது உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. நீங்கள் தாராளமாக ரிஸ்க் எடுக்கலாம். அந்த ரிஸ்க் எடுக்கிறது எனக்கு இன்னொரு கார்டு உங்களுக்கு எடுக்கணும்னு தோணுச்சு. நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்கல்ல, பியூட்டிஃபுல்லான மாற்றம். இங்கே பாருங்க, ஏஞ்சல்ஸோட சைனே பட்டர்ஃப்ளை, இந்த பட்டர்ஃப்ளையே வந்திருக்கு. ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய ரிஸ்க் வந்து உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை தான் ஏற்படுத்த போகுது. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. உங்களுக்கு இன்னொரு கார்டு நான் எப்போவுமே 3 தான் எடுப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு தோணுச்சு நீங்கள் எடுக்கிற ரிஸ்க் வந்து நீங்கள் உங்களை எங்கே வந்து ரீச் பண்ண போகுதுன்னு இன்னொரு ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு நம்ம எடுக்கலாம் அப்படின்னு நினச்சி. பட் ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற எந்த ஸ்டெப்புக்குமே வந்து நீங்கள் தயங்க வேண்டாம். உங்களோட சோலார் பிளெக்சஸ் சக்ரா நல்லா இருக்குது, நல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கும். நீங்கள் எங்கேயுமே வந்து லோ ஆகாமல் இதே கான்ஃபிடென்ஸில் உங்களோட வேலைகளை செய்யுங்க, நல்ல மாற்றங்கள் இருக்கும். என்ன சிலர் வந்து உங்களை இப்போ வந்து இழிவாக பேசுறதும், உங்களை வந்து தப்பாக பேசுறதும், நீ எல்லாம் எடுக்கிறதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்றதும் இருப்பாங்க. பட் அதெல்லாம் மீறி நீங்கள் அழகாக ஒரு பட்டர்ஃப்ளையோட எனர்ஜியில், ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸில் பெரிய மாற்றத்தை உங்களோட லைஃப்பில் காட்ட தான் போகிறீங்க. ஸோ நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ரொம்ப ரொம்ப அருமையான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு சில இடங்கள்ல பொறுமையாக இருக்கணும். பொறுமை, ஒரு டைலாக் இருக்குல்ல, பொறுமை எருமையோட பெருசுன்ட்டு, அந்த மாதிரி பொறுமையாக இருக்கணும். நீங்கள் பொறுமையாக இருக்கிறப்போ உங்களுக்கு வேண்டிய விஷயம் தானாக கிடைக்கும். சில விஷயத்துக்கு அவசரப்பட வேண்டாம். அவசரப்பட்டு நீங்கள் வந்து யாருக்காவது ஒரு ஹெல்ப்பே பண்ணுறீங்க அப்படின்னா கூட, நீங்கள் நல்ல இன்டென்ஷனில் தான் பண்ணுறீங்க அப்படின்னா கூட, நீங்கள் அவசரப்பட்டு பண்ணுறது உடனே நம்ம அதை பண்ணிடலாம், உடனே இதை செஞ்சிடலாம் அப்படின்றது வந்து சில இடத்துல உங்களை தேவையில்லாத பிரச்சனைக்கு கொண்டுட்டு போய் விடும். அதனால பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணி இப்போ வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது, இது பண்ணலாமா வேணாமான்னு ஒரு டபுள் மைண்டடாக இருக்குன்னா அப்போ என்ன, நீங்கள் இப்போ அமைதியாக இருந்துடணும், எதுவும் பண்ண வேணாம். கொஞ்சம் சைலண்ட்டாக இன்னும் கொஞ்சம் யோசிங்க. யோசித்து தெளிவான முடிவெடுக்கிறது தான் கரெக்டு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சில பெரிய மனிதர்களோட உங்களோட ப்ரொஃபைலை விட பெரிய மனிதர்களாக இருப்பாங்க. உங்களோட சீனியர் ஸ்டாஃபாக இருக்கலாம், உங்களை விட ஒரு நெக்ஸ்ட் லெவலில் இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த வாரம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது ப்ரமோஷனுக்காக கேட்குறீங்க, உங்களோட பிஸ்னஸில் வந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு யாரையாவது மீட் பண்ண போகணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட பிஸ்னஸை வந்து பெருக்கணும், அதுக்காக வந்து ஒரு மீட்டிங் பண்ணணும், அவங்கள சில பர்சனை மீட் பண்ண போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களோட சப்போர்ட் எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு. அதுல எல்லாம் வந்து உங்களுக்கு அந்த நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கு. அவங்க உண்மையா பேசுவாங்க, உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவா வந்து உங்களோட வளர்ச்சிக்கு நல்ல ஒரு பாதுகாப்பா இருப்பாங்க. அந்த இடத்துல பிரச்சனை வராம இருப்பாங்க. நீங்க வந்து இந்த வாரம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருக்கணும். உங்களோட ஃபோக்கஸை வந்து வெளியே எடுக்கிற மாதிரி தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருது. நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்களோ அது எல்லாமே கரெக்டு தான், பட் அந்த ஃபோக்கஸ் வந்து மிஸ் ஆகுது. ஸோ அந்த ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா படிக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இப்போ ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் உங்களுக்கு இந்த வாரம் அமையும். அந்த ட்ராவல் டைம் எல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களோட கூட இருக்கவங்க இதெல்லாம் எங்கப்பா இந்த ரொம்ப இங்கே குளிராக இருக்குது, ரொம்ப வெயிலாக இருக்குது, ரொம்ப மழையாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து அந்த ஒவ்வொரு சீசனையும் என்ஜாய் பண்ணி அந்த ட்ராவலை வந்து என்ஜாய் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கான சான்சஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு சிவபகவானோட அருள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் சிவபகவான் வழிபாடெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எங்க இருந்து எப்படி நடக்கும்னே தெரியாது. இது திடீர் திடீர்னு உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே, நமக்கு பிரச்சனை வரும்னு தானே நினைச்சோம், இங்கே எப்படி இது நல்லது நடந்துச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு பெட்டரா இருக்கு. அதனால நீங்க சிவபெருமானோட வழிபாடு வந்து பண்ணுங்க. சும்மா ஒரு விளக்கு வச்சு பண்ணுங்க, ஒரு மண்டேல ஒரு சின்ன விரதம் இருங்க, இல்ல மண்டேல வந்து சிவபெருமானோட ஸ்லோகங்கள்லாம் சொல்லுங்க. உங்களை இல்லை கோயிலுக்கு போயிட்டு வாங்க மண்டே அன்னைக்கு. உங்களுக்கு அந்த ஒரு சின்ன வேண்டுதலே வந்து உங்களுக்கு சூப்பரான பிளெஸ்ஸிங்ஸை சிவபெருமான் வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து நல்ல நியூஸ் வரத்துக்கான சான்சஸ் இருக்கு. நீங்க போகாத சில புது இடங்களுக்கு டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த வரக்கூடிய டைம்ல வந்து அமையும். அது ஒரு புது ஊரா இருக்கலாம், புது பிளேஸா இருக்கலாம், ஒரு புது இடமா இருக்கும். அது வந்து நீங்க இது வரைக்கும் நான் போனதே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இடமா இருக்கும். அங்கெல்லாம் வந்து நீங்க போயிட்டு வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அது நீங்க போறீங்கன்னா நீங்க என்ஜாய் பண்ணியும் போவீங்க. உங்களோட லவ் லைஃப் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும், ரொம்ப சைலண்டா போகும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ப்ராப்பராக போயிட்டு இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைனா கூட தள்ளி இருந்து ஒரு 2 மணி நேரம் கழிச்சு திருப்பி பேசி அது நார்மல் ஆயிடுவாங்களே தவிர எந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கும் போகிறதுக்கான சான்சஸே இல்லை. இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்கெல்லாம் கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுக்கு மேலே டீட்டெயில்டாக பர்சனல் ரீடிங் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பேசலாம். உங்களோட name and date of birth வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம டேரட் ரீடிங்லையும் ஏஞ்சல் ரீடிங்லையும் பார்த்துக்கலாம். Thank you.